இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னுடைய இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஜீ தமிழில் இப்போ சமீப காலத்தில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வந்த ராமன் தேடிய சீதை அப்படின்ற சீரியலில் நடுவுலேயே நிறுத்தினாங்க.
யா யா.
ஸோ அது எதுக்கு அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்போயே கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ராமன் தேடிய சீதை ரெண்டு மாதமாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு எபிசோட டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சீரியலை எதுக்காக நிறுத்தினாங்க அப்படின்னா, டிஆர்பி லோவாக இருந்ததாகவும் அது மட்டும் இல்லாமல் ப்ரொடெக்ஷனில் டப்பிங் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தனாலையும் தான் இந்த ஒரு சீரியலை நிறுத்தினதாக ஜீ தமிழ்லேருந்து சொல்லியிருக்காங்க.
கதை இப்படி போகுதா?
ஸோ இது எந்த அளவுக்கு அஃபிஷியல் தெரியல, பட் ஆனால் வந்த அப்டேட் வரைக்குமே இதுதான் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சீரியல் கதைக்களம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இந்த ஒரு சீரியலுக்கான சரியான ப்ரொமோஷன் கிடச்சிருந்தா இந்த சீரியல் நல்லாவே போயிருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நானே ஒருவன் சீரியலை இவங்க நல்லாவே ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு சீரியல் நல்லாவே போச்சு. அதே மாதிரி இந்த ஒரு சீரியலையும் நல்லா ப்ரொமோட் பண்ணியிருந்தா இந்த ஒரு சீரியலுக்கான டிஆர்பி நல்லாவே எகிறி இருக்கும். பட் ஆனால் இதோட ப்ரொடெக்ஷனோட டீம் வந்து அவ்வளோவா ப்ரொமோட் பண்ணாதனால இந்த ஒரு சீரியல் வந்து அவ்வளோவா டிஆர்பி பெறவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சரியான டைமிங் ஸ்லாட்டும் கிடைக்கவே இல்லை. ஸோ இதுவே ஒரு முக்கிய காரணம் அப்படின்னுட்டு மக்களால் சொல்லப்படுது. ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை திரும்ப டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லை டைம் சேஞ்ச் பண்ணி திரும்ப டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. பட் ஆனால் இன்னி வரைக்குமே எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதுவும் வந்து நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் மாதிரி நிறுத்தி வைப்பாங்களா அப்படின்றது கேள்வியாக தான் இருக்குது.
செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?